Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்று முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, தசமி திதி இரவு ஏழு முப்பத்தி ரெண்டு வரை, அதன் பிறகு ஏகாதசி. கிருத்திகை நட்சத்திரம் பகல் ஒன்று மணி ஒன்று நாற்பத்தி ஐந்து வரை, அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம், சித்த யோகம். பன்னிரெண்டு ராசிகளின் முதன்மை ராசியான மேஷ ராசிக்கு இன்று இரண்டில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் உங்களுடைய பேச்சாலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய முக்கியமான நாள். சார், இது வந்து சந்திரன் வந்து டெய்லி மாறுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மூணு நாள் ஒரே ஸ்டேட்டஸில் தான் இருக்கும். ஒரு நாள் ஒரு ராசியை சந்திரன் கிடப்பதுக்கு ரெண்டரை நாள் ஆகும். அப்போது சந்திராஷ்டமும் ரெண்டு நாள் இருக்கும். இந்த மாதிரி கிரக சஞ்சாரங்களும் அப்படி இருக்கும். அப்போது நம்மளுடைய ரொட்டீன் ரொட்டீன் அந்த அந்த ஒரு பலன்கள் வந்து அப்படியே தான் இருக்கும், மாறாது. இப்போது மேஷராசிக்காரங்களுக்காக நம்ம ஸ்பெஷலாக எதுவும் சொல்ல முடியாது. Sir super sir, top sir, அதெல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. ரெண்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது மனசுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ரொம்ப வேண்டியவனாக இருப்பான் சார், அவங்களுக்கு ஃபேவராக எதுவும் பண்ணலன்னா என்ன இது, இவனுக்காக எவ்வளோ நாள் டிஃபன் வாங்கி கொடுத்துருப்போம், எவ்வளோ நாள் செலவு பண்ணியிருப்போம், நமக்கு ஒன்றும் ஃபேவர் பண்ண மாட்டேங்கிறானே அப்படிங்கிற ஒரு கவலைகள் வரத்தான் செய்யும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு காரியத்துக்காக போவீங்க, அந்த காரியத்தை செஞ்சு கொடுக்க வேண்டியது அங்கே இருக்க மாட்டார். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி வரும். நாலாம் இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக சுக்கிரன் அங்கே தான் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா உறவினர்கள் புதுசு புதுசாக சேருவாங்க. அது யார் யாருன்னு உங்களுக்கே தெரியாது. புது உறவினர்கள் சேர்க்கையெல்லாம் வரும். உங்களுடைய செல்வாக்கை வந்து சுக்கிரன் வந்து கொஞ்சம் தூக்கி நிறுத்துவார்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருக்க குரு, ரெண்டாம் இடத்துல இருக்க செவ்வாயும் ஃபேவராக இருக்குது. அதனால் நிறைய கிரகங்கள் மேஷராசிக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்குது. ஒன்றே ஒன்று, பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அதுதான் இந்த அயன சயன போகத்தை கெடுக்கிறார். தூக்கம் கொஞ்சம் போயிடுச்சு உங்களுக்கு, அது ஆகும். இந்த ஒரு அடுத்த ராகு இது பேச்சில் அது நகர்ந்துடும், உங்கள் ராசிக்கே வந்துடும். அது வேறு விஷயம், அதை பார்த்துக்கலாம். ரிஷபராசிக்கு ஒன்றாம் இடத்தில் சந்திரன். உங்கள் ராசியிலேயே சந்திரன் வந்து உட்காந்தா என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் வரும். இப்படி போகலாமா, இதை செய்யலாமா, அப்படி போகலாமா, அதை வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு தேவையில்லாத குழப்பங்கள் வரும். ஆனால் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு நண்பர்களால் அனுகூலமான பலன்களை தரப்போகிறார். உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா டெவலப் ஆக போகிறோம். ஆரோக்கியம் தான் நல்ல ஆரோக்கியம். அதாவது ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் கூட இந்த மூன்றாம் இடத்து சுக்கிரன் தீர்த்து வைப்பார். பையன் பிறப்பான் சார், பையனோ பொண்ணும் உத்தரபாகியம் இந்த மூணாம் இடத்து சுக்கிரன் உங்களுக்கு தரப்போகிறார். டெஃபினெட்லி பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்க சுக்கிரன் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் பிள்ளைகள் இல்லை, புத்திரபாகியம் தடைபட்டு இருந்தது அப்படின்னா அது வந்து சேங்ஷன் ஆகிடும். அலுவலகத்துலேயும் பார்த்தீங்கன்னா புதிய ஒரு ஸ்தானம் கிடைக்கும் சார். உங்களுடைய போஸ்ட் மாறப்போகுது. உங்கள் அட்லீஸ்ட் சீட்டாவது மாறும், கம்ஃபர்டபுளான சீட்டாக அப்படியே அசரி சீட்டாக அந்த மாதிரி கூட வரலாம். மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குது. நல்லா சந்தோஷமாக இருக்க போகிறீங்க.
மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன் விரயங்களை கொடுப்பார். தன விரயமாக இருக்கலாம், தானிய விரயமாக இருக்கலாம், எப்படியோ உங்களுடைய கை காசு கரை போகிற முக்கியமான நாள். அதனால் நீங்கள் அதுக்குண்டான ப்ரிகாஷன்ஸோடு இருக்கணும். ஏதாவது ஒரு முயற்சி பண்ண சார், அவரை பார்க்க போனேன், இவரை பார்க்க போனேன், அவர் ஹெல்ப் பண்ணல, இந்த மாதிரி புலம்பல்கள்லாம் வரக்கூடிய முக்கியமான நாள் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி சுக்கிரன் நல்ல பொசிஷனில் இருக்கார் சார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து ரொம்ப அருமையான நல்ல பலன்களை தருவார். எப்படின்னாக்கா அரசாங்கத்தால் ரிவார்ட்ஸ் கிடைக்கும், நல்ல அவார்டெல்லாம் வாங்க போகிறீங்க, நல்ல பேர், தன லாபம் நல்லா இருக்குது. சுக்கிரன் வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வம் சார். அதுக்கு அதிதேவதையே வந்து மகாலட்சுமி தான். அதனால் நல்ல தன லாபம் இருக்கும். கடகராசிக்கு பதினோராம் இடத்தில் சந்திரன். அதே தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கும் வந்து உறவினர்கள் வருகை இருக்கும். அது பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்கள் பார்த்து தான் தீரணும், அதை அனுபவிச்சு தான் ஆகணும். தன லாபம் இருக்க போகிறது. உங்களுடைய உத்தியோக வியாபாரம், புது தொழில் எல்லாத்துலேயும் நல்ல லாபம் கிடைக்க போகிறது. அது ஒரு அருமையான அமைப்பு. உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கார். அதனால் என்ன ஆகும்? நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல பெண்களால் அனுகூலம், இந்த மாதிரியான நல்ல விஷயம்லாம் நடக்க போகிறது ஒன்றாம் இட சுக்கிரனால். சார் அஷ்டம சந்திரன் அஷ்டம சனியில் வந்து போயிருக்கேன் சார் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆறுதலான விஷயம்தான் உங்களுடைய ராசிக்கே சுக்கிரன் வந்து சாந்தி பண்ணியிருக்கார். சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன். தொழில் ரீதியாக நீங்கள் ஏதாவது மாற்றணும் சார், இந்த தொழிலேருந்து நம்ம ஓடினேன் சார், இதான் மாற்றணும் சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இன்றைய தினம் அதை பற்றி பேசலாம். சார் செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, பரவாயில்ல சார், இங்கே தான் செவ்வாய்க்கிழமை. நார்த் சைடில் பற்றி மங்கள்வார் ரொம்ப அருமையான நாள் இது, இதில் பேசுவாங்க. அதனால் தொழில் ரீதியாக நீங்கள் பேசணும் அப்படின்னா தாராளமாக பேசலாம். பன்னெண்டாம் இடத்துல இருக்க சுக்கிரன் உங்களுக்கு வந்து தன லாபம், வஸ்திர லாபம், அணி அணிகலன்கள் லாபம், இதெல்லாம் அள்ளி கொடுக்க போகிறது. சார் சுமார் சார் ஏழாம் இடத்துல சனி உட்காந்துருக்கு, இருந்துட்டு போகுது, அது பாட்டுக்கு அது வேலையை செய்யட்டும் சார். பன்னெண்டாம் இடத்துல இருக்க சுக்கிரன் அள்ளி கொடுத்தாருன்னா வேணாம் நான் சொல்ல போகிறீங்க. கன்னிராசிக்காரர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதவி செய்வதில் வல்லவர்கள். அடுத்தவங்க ஒரு உதவின்னு கேட்டாங்கன்னா கட்டாயம் செய்வாங்க சார். தன்னுடைய சுகதுக்கங்களை விட மறைச்சிக்கிட்டு அவங்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள். கன்னிராசியில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த வீட்டில் இருக்கவங்க மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணியிருக்கணும். அந்த பொண்ணே அல்லது அந்த பையனவே சரஸ்வதி கடாட்சம் இருந்தவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட இவங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஒன்பதில் இருந்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எப்போவுமே உங்களுக்கு உண்டு. அடிக்கடி வயிற்றில் பிரச்சனை வரும். அது இன்னைக்கு கொஞ்சம் சரியான மருத்துவம் பார்த்துட்டா சரியாயிடும். அதே சமயம் பதினோராம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் பயனில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்ல அருமையான சாப்பாடு, போக்குவரத்து எல்லாமே நல்லா இருக்கும், தன லாபம் இருக்கும், எல்லாமே இருக்கும். இவங்களுக்கு அதிபதியே வந்து புதன் தான். அந்த ராசியிலே புதன் இருந்ததுன்னா உச்சம். அப்படி பார்த்திங்கன்னா நல்லா படிப்பாங்க, நல்லா படிப்பாளிகள், மற்றவர்களை உயர்த்தி விடுவதில் வல்லவர்கள். ஆனால் இவங்க உயருவாங்களான்னு தெரியாது. அப்படிப்பட்ட கன்னிராசி நல்ல ஒரு அருமையான ராசின்னு சொல்லலாம்.
துளாராசி. துளாராசிக்கு வந்து எட்டாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் எட்டில் மறையும் போது பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். ஒரே உலகமே சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னு சொல்லுவாங்க. நானும் அதே தான் சொல்ல போகிறேன். புதுசாக எதுவும் பண்ணாதீங்க, புதுசாக எதுவும் வாக்கு கொடுக்காதீங்க, புதுசாக எதையும் பேசாதீங்க, அவ்வளோதான் சொல்லலாம் சந்திராஷ்டமத்துக்கு. பத்தாம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் பத்தில் இருக்கும்போது பெண்களால் தேவையில்லாத கலகம் வரலாம். இந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு அதிபதியே சுக்கிரன் தான். அவர் போய் பத்தாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. பத்தாம் வீடுங்கிறது வந்து கொஞ்சம் தொழில் ரீதியான வீடு. அங்கே வந்து பெண்களால் தேவையில்லாத பிரச்சனைகள், அதில் நீங்கள் கல கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் அங்கே இருந்திருக்கலாம், அதனால் உங்கள் பேர் அதில் சேர்த்துருப்பாங்க. தேவையில்லாத கலகம் வரும். தேவையில்லாத பெண்களால் பெண்களால் என்னென்ன வருமோ அத்தனை அவமானங்களும் வரலாம். தசாபுக்திகள் நல்லா இருந்தால் அது கம்மியாக இருக்கும், அவ்வளோதான் சொல்லலாம். விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன். புதிய முயற்சிகள் எல்லாமே நல்லாயிருக்கும் சார். ஒரு திருமண முயற்சி பண்ணுறீங்க, பையன் ப ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், திருமணம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயம் விஷயங்களும் இன்று பேசி முடிக்கலாம். செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் கிடையாது, செவ்வாய் சனியெல்லாம் கிடையாது. கிழமைக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் ஒன்பதில் இருந்தால் அருமையான நாள். அதாவது சுக்கிரனால் தன லாபம் ஏற்படக்கூடிய நாள். மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பெண்களால் அனுகூலம், அது மனைவியாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், அவங்களால தன லாபம் உங்களுக்கு ஏற்படும். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஆறில் ஆறில் இருக்கும்போது நோய், கடன் இதெல்லாம் தீரத்துக்கு உண்டான வழிவகைகள் தெரியும். ஆறுங்கிறது வந்து மறைவு ஸ்தானம் தான். இருந்தாலும் அங்கே வந்து சந்திரனும் மூணு ஆறு பதினொன்றில் சூரியனும் இந்த மாதிரி அசுப கிரகங்கள் எது அங்கே இருந்தாலும் நன்மையை செய்யும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனுசு ராசிக்கு மிக அருமையான பலனை தரப்போகிறது. எட்டாம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கலாமா சார்னா மற்ற கிரகங்களை விட சுக்கிரன் வந்து அருமையான கிரகம். எட்டில் இருந்தாலும் நல்லது பண்ணும். வாழ்க்கை வசதி பெருகும் சார். இப்போ வந்து ஃபேன் போடணும்னு நினைக்கிறீங்க, ஃபேனை மாற்றி ஏசி மாற்றணும்னு நினைக்கிறீங்க, அந்த மாதிரி வாழ்க்கை வசதிகள்லாம் நல்லா பெருக போகிறது இந்த மாதம். மனம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க போகிறது தனுசு ராசிக்காரர்கள். மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஐந்தில் இருக்கும் பொழுது தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி வரும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதே சமயம் ஏழில் சுக்கிரன். சுக்கிரன் ஏழாம் வீட்டில் இருக்கும்போது பெண்களால் ஏதாவது ஒரு வகையில் உபதிரவங்கள் வரலாம். தேவையில்லாமல் இப்போ அக்கா தங்கைங்களுக்கு கூட வாக்கு கொடுத்துருவீங்க, இவ்வளோ அமௌண்ட்டு தரேன், இவ்வளோ கடன் தரேன்னு, இவ்வளோ உதவி பண்ணுறேன்னு, அது பண்ணலைனாலும் அவங்களால பிரச்சனைகள் வரும். தாயார் வகை தாயார் வகையில் எப்படி சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அக்கா தங்கைகளுக்கு செய்யலை அப்படின்னாலே அவங்களுக்கும் மனசு கஷ்டமாயிடும். இப்படி பெண்களால் பலவிதமான தொல்லைகள் உங்களை வந்து சேரலாம் மகர ராசிக்காரர்களுக்கு.
கும்பராசி. கும்பராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திரன். சந்திரன் நாளில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சௌக்கியமாக சொல்ல முடியாது. எங்கேயாவது டூர் போகிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா இன்றைக்கி அவாய்ட் பண்ணிட்டு நாளைக்கு போகிறது நல்லது. ஏன்னா டூர் வெளியே வெளியே சுற்றுலா போகும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அங்கே போவோம், நீங்கள் ஏரி குளத்தெல்லாம் பார்ப்பீங்க, டகாலில் இறங்கி குளிக்கிறேன்னு போவீங்க, அதில் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரலாம். அதனால் அந்த வெளி வெளிநா வெளி ஊர் சுற்றுலா வந்து கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஆறாம் இடத்தில் சுக்கிரன். சுக்கிரன் ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனையை தரத்தான் செய்யும். புதிய முயற்சிகள் எல்லாமே நீங்கள் தவிர்த்துறது நல்லது. பெண்களால் ஒன்றும் பெரிய அளவில் லாபமோ அல்லது அனுகூலங்களோ கிடைக்காது. மீனராசிக்காரர்களுக்கு நீங்கள் ஆறில் சந்திரன், ஆறாம் இடத்துல சந்திரன் ரொம்ப அருமையான நல்ல பலன்களை கொடுப்பார். நோய்கள் நீங்கும். ஆஸ்பத்திரியில் இருந்தீங்கன்னா அப்படி வந்துடலாம். டிஸ்சார்ஜ் நல்ல ஒரு அருமையான இடத்துல உட்காந்துருக்காரு. எதிரிகள் கொஞ்சம் அடங்கி போவாங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது எதிரிகள் கண்ட்ரோல் ஆவாங்க. உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு. முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு விரயங்கள் ஜாஸ்தியாகும். அதனால் சனி பகவானுக்கு வந்து நீங்கள் சனிக்கிழமை தோறும் எள்ளு விளக்கு ஏற்றி வழிபடுறது ரொம்ப அருமையான நல்ல பலன்களை தரும். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.